அன்பு நண்பர்களே, இன்றைய பதிவில் வந்து இந்த கண்ணாடி தவத்தை பற்றி ஒரு விஷயம் கேட்டிருக்கிறாங்க. கண்ணாடி வச்சு ஒரு தியானம் பண்ணுறது ஒரு வகை. அந்த வகையை வந்து எப்படி வந்து நம்ம வந்து கற்றுக்கிறது, அதை அதனால் என்ன விஷயம் நடக்கும். வள்ளல் பெருமான் வந்து கண்ணாடியில் முருகப்பெருமானை பார்த்ததா சொல்கிறாரு. ஸோ இதெல்லாம் என்ன அர்த்தம் அப்படின்ற மாதிரி அவங்க கேட்டிருக்காங்க. ஆக்சுவலாக நான் வந்து இந்த ஆரம்ப காலகட்டம் சொல்லுவோம், இந்த ரெண்டாயிரத்தி ஆறு ரேஞ்சில் எங்கள் வீட்டில் வந்து பீரோவில் கண்ணாடி இருக்கும். அந்த கண்ணாடியில் வந்து நான் எதிர்க்க வந்து உட்காந்துப்பேன். உட்காந்துக்கிட்டு இப்போ என்ன பண்ணுறேன்னா, அந்த கண்ணாடி தானன்னு சொன்னாங்களே, அதை நம்ம செய்து பார்ப்போம் அப்படின்ட்டு நம்ம வந்து பண்ணுறோம். அதாவது என்ன பண்ணோன்னா, அந்த கண்ணாடியில் நம்ம முகத்தை பார்க்கணும். அது பார்க்கறது அப்படின்னாக்கா உங்கள் கண்கள் உங்கள் கண்களை நீங்கள் நேரடியாக அந்த கண்களோடு பார்க்கலாம். அதை கண்ணிமைக்காமல் நீங்கள் வந்து பார்த்துக்கிட்டே இருக்கும் பொழுது என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த மனமானது வந்து உங்களுக்கு அடங்கணும். அதை முதல்ல புரிஞ்சுங்க. மனம் அடங்காமல் நீங்கள் அதை வந்து கண்கொட்டி பார்க்குறதுல பிரயோஜனம் இல்லை. ஒரு பக்கம் யோசிக்கிட்டே வேடிக்கை பார்க்குறது இல்லை. ஸோ உங்கள் மனமானது வந்து அடங்கி நிர்மலமாகுது. அந்த கண்களை பார்த்துக்கிட்டே இருக்கும்போது உங்கள் மனம் அடங்கி போய் நிர்மலமாகிடுச்சு அப்படின்னா என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் எதிரில் பார்க்கின்ற அந்த முகம் வந்து அப்படியே வந்து கரைந்து விடும். அந்த முகம் வந்து கரைந்து போகும். கரைந்து போச்சுன்னா என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு நேர்ந்த அனுபவத்தை சொல்கிறேன். அந்த முகம் வந்து அப்படியே கரைந்து போய், அதாவது உருவ நிலை கரைந்து போய், அந்த கண்ணாடியில் என்ன தெரிஞ்சதுன்னா ஜோதி தெரிஞ்சதுங்க. அப்படியே கோல்டன் கலரில் அந்த ஜோதி வந்து தெரிஞ்சது. அந்த தெரிஞ்ச போது என்ன ஆச்சு அப்படின்னா, அந்த கண்ணாடியில் வந்து அந்த ஜோதி பட்டு ரிஃப்ளெக்ட் ஆகி எனக்கு பின்னாடி இருந்த செவரில் வந்து அந்த வெளிச்சம் அடிக்குது. அதாவது வந்து நான் காலையில் ஒரு ஒரு ஐந்து மணி ஐந்தரை மணிக்கு அந்த கண்ணாடி தவத்தை நான் பண்ணுறேன். அதாவது சின்ன வேறு பெட்ரூம் லைட்டு மட்டும் போட்டுட்டு நான் வந்து அந்த தியானத்தை வந்து பண்ணுறேன். அப்போ என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா, இந்த கரைஞ்சி போன முகத்துக்கு அப்புறம் வந்து அந்த ஜோதி வருது. அந்த ஜோதி வந்து அப்படி ஒரு ஃப்ளாஷ் லைட்டை வந்து என் பின்னாடி அடிக்குது. அந்த செவுத்தில் அடிக்கிறது என் கண்ணாடியில் மறுபடியும் தெரியுது. ஸோ இது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் வந்து நிர்மலமாகும் போது இந்த உடம்பானது அந்த கரைந்த நிலையில் தான் அந்த ரிஃப்ளெக்ஷன் வந்து அந்த கண்ணாடியில் அடித்து தெரியுதுன்றது தான் உண்மை. சரிங்களா? ஸோ இதை இதை பயிற்சி பண்ண பண்ண நீங்கள் என்ன ஆகும் அப்படின்னா, உங்கள் மனம் வந்து அடங்கி நிற்கும். நீங்கள் அந்த ஒரே கூர்மையான பார்வையிலே நீங்கள் வந்து ஒன்றி போய் நிற்கும் போது அப்போ இந்த விஷயங்கள் நடக்கும். சரிங்களா? ஸோ இந்த விஷயங்களை நீங்கள் வந்து பயிற்சி பண்ணி பார்க்கலாம். உங்களுக்கு நான் சொன்னதை அப்படியே மனசில் வச்சுக்கிட்டுலாம் பார்க்காதீங்க. உங்களுக்கு என்ன தெரியுதுன்னு பாருங்கள். இது எனக்கு தெரிஞ்சது. ஸோ இதுதான் வந்து இறைநிலை, இறைநிலையை பற்றிய அந்த ஜோதியை நமக்கு தெரிஞ்சது அப்படின்றத உங்களுக்கு புரிஞ்சுது. ஆனால் மனம் அற்று போகணும். மனம் கற்பனையில் நிறைய விஷயங்களை காட்டும். முதல்ல நீங்கள் வந்து அந்த முகத்தை பார்த்துக்கிட்டே இருக்கும்போது ஆயிரத்தெட்டு எண்ணங்கள் ஓடும், ஆயிரத்தெட்டு காட்சி மாறுற மாதிரிலாம் தெரியும். அப்படிலாம் நீங்கள் வந்து பயந்துக்கிட்டு ஓடக்கூடாது. கம்முன்னு அதை வந்து அப்படியே உத்து பார்த்துக்கிட்டே இருந்தீங்க அப்படின்னா அப்போ வந்து அந்த அற்புதமான நிகழ்வு வந்து நடக்கும். இது வந்து இந்த கண்ணாடி பயிற்சியினுடைய பலன் இது. நன்றி.